மலையக மண்ணில் இன்று ஒரு புதிய விடியல் உதிக்கிறது. நூற்றாண்டுகளாக தோட்ட தொழிலாளர் என அழைக்கப்பட்டவர்களின் வாழ்க்கை இன்று மக்கள் உரிமையாளர்கள் என மாறி வருகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தலைமையில் மனித மரியாதையையும் சமூக நீதியும் இணைந்த ஒரு புதிய மலையகம் உருவாகிறது. முன்பு பத்துக்கு பனிரெண்டு அடி அளவில் இருந்த லயன் அறைகள் இந்திய அரசின் நிதி உதவியுடன் இன்று பத்து பேர்ச் காணியுடன் நிரந்தர வீடுகளாக மாறுகின்றன. அது ஒரு வீடமைப்பு திட்டமல்ல, மனித மரியாதையை மீட்டெடுக்கும் இயக்கம். முன்பு அடிமைப்பட்ட கூலி தொழிலாளர்கள் இன்று தங்கள் நிலத்தின் உரிமையாளர்களாக மாறியுள்ளனர். அனைத்து பிரஜைகளுக்கும் வீடு வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என துணை அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். இது மக்களுக்கான அரசு, அரசியல் பேச்சுகளால் அல்ல, செயல் வழியாக நம்பிக்கை கொடுக்கும் அரசு. இந்த மாபெரும் மாற்றம் சிலருக்கு பதற்றம் அளித்துள்ளது. மலையக அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன், திகாம்பரம் போன்றோர் மக்களின் நம்பிக்கை தங்களிடம் விலகி வருவதால் கவலைப்பட்டு ஊடக சந்திப்புகளில் கதற ஆரம்பித்துள்ளனர். அவர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு உறுதியான பதிலை பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் வழங்கினார். காணி உறுதி பத்திரத்தை காகிதத்தில் அல்லாமல் செப்பேட்டிலா கொடுக்க வேண்டும். நீங்கள் செய்ததை போன்று தென்னிந்திய நடிகைகளை மேடையில் வைத்து ஷோ காட்டவில்லை. நாங்கள் மரியாதையாக அளவலாவி அவர்களுக்கான வீட்டிற்கான சான்று பத்திரத்தை கொடுத்தோம். இது மக்கள் அரசாங்கத்தின் நம்பிக்கை, நாடகத்தால் அல்ல, செயலில் நிரூபிக்கப்படும் மாற்றம். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் பதில் இதுதான். இது அரசியல் பேச்சல்ல, உண்மையின் குரல். உண்மைகள் சிம்மாசனம் ஏறும் போது பொய்களுக்கு வலிக்கும். ஏமாற்றியே வாழ்ந்தவர்கள் மாற்றத்தை ஏற்க முடியாது. ஆனால் நாங்கள் உண்மையின் வழியிலேயே நடந்தவர்கள். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகின்றோம். இந்த வார்த்தைகள் இன்று மலையக மக்களின் இதய குரலாக ஒலிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன, மத, மொழி வேறுபாடுகளை தாண்டி பேசும் உண்மையான தலைவராக மலையக மக்களிடம் ஒரு தெளிவான செய்தி சொன்னார். எந்த ஒரு மக்கள் கூட்டத்திற்கும் பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாது அவர்களின் கலாசாரம் மற்றும் அடையாளத்திற்கும் மதிப்பளிக்கப்படும். இன, மத, மொழி பெயரில் எவரும் இரண்டாம் தர குடிமக்கள் அல்ல. இந்த வார்த்தைகள் மலையகத்தில் நம்பிக்கையின் ஒளியாக பரவின. இந்த நம்பிக்கையின் பின்னணியில் இன்று ஒரு வரலாற்று சந்திப்பு நடந்தது. முன்மொழியப்பட்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு ஒரு நாளைக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் தொடர்பாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. தோட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வதற்கு ஏற்ற சம்பளத்தை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி வலியுறுத்தினார். அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தை தெளிவாக எடுத்துரைத்து நீண்ட நேரம் கலந்துரையாடிய ஜனாதிபதி நிறுவனங்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கவனமாக கேட்டுக்கொண்டார். தோட்ட தொழில்துறையை மேம்படுத்தும் அரசாங்கத்தின் கொள்கையின் கீழ் அரசு இதற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என அவர் உறுதியளித்தார். மலையகத்தின் ஒவ்வொரு துளியிலும் உழைப்பும் தியாகமும் கலந்துள்ளது. இன்று அந்த உழைப்பின் பலன் நீதி, மரியாதை, உரிமை எனும் வடிவத்தில் மலர்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களின் குரலை கேட்டு அவர்களின் கனவுகளை நனவாக்கும் அரசாங்கமாக மாற்றத்தின் வழியில் உறுதியாக நகர்கிறது. மலையக மகிழ்ச்சி பண்டாரவளை தோட்ட தொழிலாளர்களுக்கு தினசம்பள உயர்வுடன் வீடு, உரிமை, சுயமரியாதை உடனான புதிய வாழ்க்கை.